வணக்கம் நேயர்களே, welcome back to our channel. நான் உங்கள் Sara, spiritual healer and tarot card reader. So இந்த பதிவில் நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, சிம்ம ராசிக்கான அகாஷிக் கைடன்ஸ் பார்க்க போகிறோம். ஸோ இப்போ இருக்கக்கூடிய சுச்சுவேஷனில் உங்களுக்கு வரக்கூடிய அகாஷிக் கைடன்ஸ் என்ன, அண்ட் இப்போ இருக்கக்கூடிய தருணத்தில் நீங்கள் எந்த விஷயங்களை ஃபாலோ பண்ணால் உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும், ரெக்கவரி கிடைக்கும் அப்படின்றத பற்றி நம்ம ஒரு ஜென்ரல் ரீடிங்கில் பார்க்க போகிறோம், கைடன்ஸில் பார்க்க போகிறோம். ஓகே, ஸோ உங்களுடைய கைடன்ஸ் பார்த்துட்டு நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் thanks to universe and thanks to angels அப்படின்னு டைப் பண்ணி ஒரு ஃபீட்பேக் அண்ட் விஷஸ் தாராளமாக டைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஃபர்தராக வரக்கூடிய டாபிக்ஸ் உங்களுக்கு ஆன் டைம் நோட்டிஃபிகேஷனில் வரும். அண்ட் எனக்கும் ஒரு சப்போர்ட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். அண்ட் லைக் பண்ணுங்கள், நிறைய ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரியான ப்ரைவேட் கைடன்ஸ் ஹீலிங் வேணும்னா டிஸ்பிளே தெரிய வாட்ஸ்அப் நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணி அப்பாயின்மெண்ட் எடுத்துக்கோங்க. அண்ட் நம்மளுடைய சாரா டாரட் அண்ட் நம்மளுடைய சாரா டேரோ அனதர் சேனல்லையும் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், அதையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுலேயும் நிறைய விதமான டேரோ கார்டு ரீடிங்ஸ் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். ஓகே, ஸோ இப்போது சிம்ம ராசி உங்களுக்கான அகாஷிக் ரீடிங் கைடன்ஸ் என்னவா இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சிம்ம ராசி, Yes, you are correct. உங்களுக்கு ஏதாவது எஸ்ஸா நோவா சரியா தப்பா அப்படின்னு ஒரு கேள்விகள் மனசில் போயிட்டுருக்கு, ஏதோ ஒரு சுச்சுவேஷன் மேலேயோ ஏதோ ஒரு நபர் மேலேயோ ஏதோ ஒரு ப்ரொஃபஷ்னல் லைஃப்பில் ஏதோ ஒரு விஷயத்தில் இருக்குன்னா அது வந்து எஸ் கரெக்டு தான், நீங்கள் யோசிக்கிறது கரெக்டு தான், நீங்கள் நினைக்கிறது கரெக்டு தான், எஸ் அப்படின்ற ஒரு ஆன்சர் வருது. Okay, change is coming. Hmm trust your angels. Mm. Your prayers are being answered. Mm.
உங்களுடைய பிரார்த்தனைகள் வீண் போகலை, சரிங்களா? உங்களோட பிரார்த்தனைகளுக்கெல்லாம் ஒரு சொல்யூஷன் கிடைக்க போகுது, சாரி அவுட்கம் கிடைக்க போகுது, பிரச்சனைகளுக்கெல்லாம் சொல்யூஷன் கிடைக்க போகுது. உங்களுக்குள்ள ஒரு இன்னர் வாய்ஸ் இருக்குது, அதை வந்து உங்களை உங்களுக்கு ஏதோ ஒரு விஷயம் சொல்ல வருது, ஆனால் அது சரியா தப்பான்றது எனக்கு கொஞ்சம் எப்படி கன்ஃபார்ம் பண்ணுறது தெரியல அப்படின்ற போது கண்டிப்பாக அது சரிதான் அப்படின்ற ஒரு கன்ஃபர்மேஷன் இங்கே உங்களுக்கு இந்த கைடன்ஸில் வருது, சரிங்களா? ஆனால் அப்போ அதை பேஸ் பண்ணி ஒரு தெளிவான ஒரு தீர்க்கமான முடிவுகள் நீங்கள் எடுத்து மூவ் ஃபார்வர்ட் பண்ணணும் அப்படின்றது உங்களுக்கு வரக்கூடிய மெசேஜாக இருக்குது. ஸோ இது ஏஞ்சல்ஸ் யூனிவர்ஸ் தரக்கூடிய மெசேஜ் தான், சரிங்களா? அண்ட் உங்களுக்கு மாற்றங்கள் உங்கள் லைஃப்பை நோக்கி வந்துட்டுருக்கு. ஒரு எக்ஸைட்டடான ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் நடக்க இருக்கு. அண்ட் சந்தோஷமான ஆப்பர்ச்சுனிட்டிஸ், தருணங்கள் உங்களுக்கு வாய்ப்புகள் வர இருக்கு. ஸோ அதுக்கப்புறம் நீங்களும் அந்த மாதிரி ரெடி ஆகுங்க. உங்களுடைய உடையாக இருக்கட்டும், ஸ்டைலாக இருக்கட்டும், லைஃப் ஸ்டைலாக இருக்கட்டும், உங்களுடைய தாட்ஸ், பேச்சுக்கள் ஏதாவது சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறேன், சேஞ்ச் பண்ணுங்க. ஸோ சந்தோஷத்தோட சேஞ்ச் பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு தேவையான பெஸ்ட்டான ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும் இதனால் கூட. அண்ட் உங்களுடைய ஏஞ்சல்ஸை ட்ரஸ்ட் பண்ணுங்க. மேற்கொண்டு அவங்கள எக்ஸ்பெக்ட் பண்ணவே பண்ணாதீங்க. எப்போ நடக்கும், எப்போ நடக்கும், எப்போ கிடைக்கும், எப்போ கிடைக்கும், அந்த எக்ஸ்பெக்டேஷனை வைக்காதீங்க. ட்ரஸ்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கான பர்ஃபெக்டான பிளான் பர்ஃபெக்டான டைமில் நடக்கும். ஏன்னா நீங்கள் என்ன ப்ரேயர் பண்ணீங்களோ, என்ன கேட்டீங்களோ அதெல்லாம் உங்களுக்கு கிடைக்க போகுது. பட் நீங்கள் அதை எக்ஸ்பெக்ட் பண்ணவே மாட்டீங்க. நானும் வேண்டிட்டு தான் இருக்கேன், எங்கே கிடைக்குது, ஸோ அப்போது இனிமேலாம் அது எங்கே கிடைக்க போகுது அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணவே மாட்டீங்க. ஆனால் அது உங்களுக்கு கிடைக்கும். எனக்கு இந்த விஷயத்தில் ஆன்சரே கிடைக்கல, ஒரு தெளிவே கிடைக்கல, இருக்கா இல்லையானே தெரியல, முடிவே கிடைக்கல அப்படின்னு இருப்பீங்க. அதுக்காக கூட ப்ரே பண்ணியிருப்பீங்க. அதில் ஒரு முடிவு தெளிவு கிடைக்கும். அதனால் எக்ஸ்பெக்டேஷனை குறைச்சிருங்க, கட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணவும் மாட்டீங்க, நல்ல விஷயங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ண மாட்டீங்க உங்களுக்கு இதெல்லாம் கிடைக்க போகுதுன்னு. ஸோ அப்போ அப்படி இருக்காத பட்சத்தில் எக்ஸ்பெக்டேஷனே கட் பண்ணிடுங்க. அப்போ உங்கள் ஏஞ்சல்ஸ் மேலே உங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்குன்ற ஒரு கிளா ஒரு கன்ஃபார்ம் ஒரு சைன் அவங்களுக்கு கிடைக்கும். அண்ட் then உங்களுக்கான பிரார்த்தனைகள் நிறைவேற்றப்படும். ஸோ இது உங்களுக்கு வரக்கூடிய ஒரு மெசேஜாக இருக்குது, ஏஞ்சல்ஸ் யூனிவர்ஸ் தரக்கூடிய ஒரு மெசேஜாக இருக்குது. ஓகே, ஸோ சிம்ம ராசி, அப்போ மேற்கொண்டு உங்களுக்கு வரக்கூடிய கைடன்ஸ் என்னவா இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். சிம்ம ராசி, வாட்ஸ் your guidance? Okay, சிம்ம ராசி. ம் ஸோ சிம்மராசி உங்களுக்கான guidance, meditation to dig deep, give love, ground and center, change and progress. ம் இந்த சேஞ்ச் திரும்ப வந்துருச்சு பார்த்தீங்களா? இதான் விஷயம். ஸோ சேஞ்ச் பண்ணிக்கோங்க சில விஷயத்தை, அதை ப்ராக்ரஸ் பண்ணுங்க. அண்ட் அண்ட் ஏதாவது ஒரு மாற்றம் கொண்டு வரணும்னு நினைப்பீங்க. இதை மாற்றிக்கலாம், அதை மாற்றிக்கலாம், இதை மாற்றிக்கலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருப்பீங்க இல்லையா? அந்த மாற்றத்துக்கான இப்போ அதுக்கான ஆக்ஷன் எடுக்கணும், அதுக்கான ப்ராக்ரஸ் பண்ணணும் இல்லையா? நான் மாற்றணும் மாற்றணும்னு நினச்சா எப்படி, அதுக்கான ப்ராக்ரஸ் பண்ணணும். ஸோ அதை இந்த டைம் பண்ணுங்க அப்படின்றாங்க. ஸோ எப்பவுமே வந்து எனக்கு எல்லாமே கிடைக்குது, நான் சென்டர் ஆஃப் the பர்சனாக இருக்கேன் அப்படின்றது ஒரு ஃபீலை கொண்டு வாங்க, உங்களுக்குள்ளே ஃபீல் பண்ணுங்க. ஓகே, புல் தரையில் நிறைய நடங்க. புல் தரையில் நின்று நீங்கள் இனிமேல் எது மேனிஃபெஸ்ட் பண்ணாலும், எது வந்து விஷஸ் கேட்டாலும் புல் தரையில் நின்று யூனிவர்ஸ் கனெக்ட் பண்ணி, நேச்சர் கனெக்ட் பண்ணி கேளுங்க, கண்டிப்பாக கிடைக்கும். இந்த உலகம் எனக்கானது, இந்த பூமி, இந்த பிரபஞ்சம் எனக்கானது. ஸோ எனக்கான வாய்ப்புகளை கொடுக்கும், எனக்கு இதெல்லாம் வேணும் கேளுங்க, கண்டிப்பாக நடக்கும். ஸோ இந்த ஒரு டெக்னிக்கை ஃபாலோ பண்ணுங்க. அண்ட் மற்றவங்களுக்கு அன்பை கொடுங்க, அன்பை ஷேர் பண்ணுங்க. அண்ட் நிறைய மெடிடேஷன் பண்ணுங்க. மெடிடேஷன் பண்ணும் போது உங்களுக்கு மிகப்பெரிய பொக்கிஷமான நவரத்னம் மாதிரி பொக்கிஷங்கள் வாய்ந்த சில விஷயங்கள் உங்களுக்கு கண்கூடா தெரிய வரும். சில விஷயங்கள் உங்களுக்கு சைன் கிடைக்கும். உங்களோட மெடிடேஷனில் சில விஷயங்கள் கிடைக்கும், சில தகவல்கள் கிடை கிடைக்கும். அதெல்லாம் ரொம்ப பொக்கிஷம் மாதிரி. அந்த தகவலை சேகரிச்சுக்கோங்க. அது உங்களோட லைஃப்க்கு கண்டிப்பாக மிகப்பெரிய வகையில் உதவிகரமாக இருக்கும். ஸோ அப்போ இந்த விஷயங்கள்லாம் அப்போ மெடிடேஷன் பண்ணுங்கள். மெடிடேஷனில் வரக்கூடிய ப்ரீஷியஸான இன்ஃபர்மேஷனை கேதர் பண்ணுங்கள், கலெக்ட் பண்ணுங்கள். அது உங்களுக்கு எங்கேயாவது அப்ளை ஆகும் அப்படின்றதும் உங்களுக்கு வரக்கூடிய ஒரு கைடன்ஸாக இருக்குது. ஓகே, ஸோ மற்றவங்களுக்கு அன்பு கொடுக்கறதுல எந்த வித பார்ஷியாலிட்டியும் காட்டாதீங்க. எல்லாருக்கும் சமமான அன்பு கொடுங்க. உங்களுக்கு அன்பானவங்க வேணும், உங்களுக்கு அன்பு கிடைக்கணும்னா நீங்கள் அதை கொடுத்தாதான் அங்கேருந்து வரும், யார்கிட்ட இருந்தாலும். அதை அப்போ கொடுக்க தயங்காதீங்க.
கண்டிப்பாக யூனிவர்ஸ் கிட்ட, நேச்சர் கிட்ட கையை நீட்டி கேளுங்க. ஒரு ஹில் ஸ்டேஷன் போகிறீங்கனாலும் அங்கே நின்று மேனிஃபெஸ்ட் பண்ணுங்கள். அங்கே நின்று உங்களுக்கான தேவைகளை கேளுங்க, கிடைக்கும். பக்கத்தில் இருக்க பார்க் போங்க, புல்தரையில் நின்று அங்கே நின்று கேளுங்க, கிடைக்கும். ஸோ இந்த மாதிரியான நேச்சர் ஓரியன்டான விஷயங்களை செய்யுங்க. அண்ட் கண்டிப்பாக சேஞ்சஸ் ப்ராக்ரஸ் பண்ணுங்கள். சேஞ்சஸ் ரொம்ப இம்பார்ட்டண்ட், அது உங்களுக்கு இப்போ தேவை. அப்போ எதெல்லாம் சேஞ்ச் வருதோ அதை அக்செப்ட் பண்ணி அதை ப்ராக்ரஸ் பண்ணுங்கள். எக்ஸ்பெக்டேஷன்ஸை குறைச்சிருங்க அப்படின்றதும் உங்களுக்கான ஒரு கைடன்ஸில் வருது. ஓகே, ஸோ சிம்ம ராசி உங்களுக்கான அகாஷிக் கைடன்ஸ் பார்த்தோம். ஸோ நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் thanks to universe, thanks to angels அப்படின்னு டைப் பண்ணி ஒரு ஃபீட்பேக் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அண்ட் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.